கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வெளித்தோற்றத்தில் வேஷம் போட்டு ஜெயத்தை பெற்று விட்டீர்கள் மனுஷனுக்கு முன்பதாக. உள்ளான வாழ்க்கையில் வேஷம் போட்டு வாழ்வதினால் தேவன் முன்பதாக தோல்வியோடு தானே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். மனுஷனை வேஷம் போட்டு ஏமாத்தி you are great அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கிடலாம். ஆனால் ஆண்டவரை எப்படி ஏமாற்ற முடியும்? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகின்றார், மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்கிறவர் அல்ல, அவன் மனுஷன் முகத்தை பார்ப்பான், நான் இருதயத்தை பார்க்கிற கர்த்தர் என்று சொல்லி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மனுஷனுக்கு முன்பதாக நாம் ஒருவேளை அழகாக உடை உடுத்தி, அழகாக தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணி, நல்ல பாடல் ஆராதனை நடத்தி, மற்றவர்களுக்கு உதவி செய்வது போல வாழ்ந்து, எத்தனையோ காரியங்கள்ல நீங்க தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவிற்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டி விடலாம். எல்லோரும் உங்களை பார்த்தால் நீங்க நல்லவர்கள், வல்லவர்கள், அமைதியானவர்கள், அவ்வளவு இனிமையானவர்கள், உங்ககிட்ட வந்தாலே ஒரு சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி மனுஷன் உங்களை கண்டுபிடிக்காத அளவிற்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து காட்டி விடலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் எத்தனை நாள் நீங்க வேஷம் போட முடியும்? ஒரு நிமிஷம் போட முடியுமா? ஒரு செகண்ட் போட முடியுமா? வாய்ப்பே இல்லை. அவருக்கு முன்பதாக நீங்க எப்பொழுதுமே இன்றைக்கு தோர்த்து கொண்டிருக்கிறீங்க. அநேகர், எல்லாரையும் சொல்லவில்லை, அநேகருடைய இருதயம் இன்றைக்கு தோல்வியை மட்டுமே இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. உள்ளான வாழ்க்கையில் ஜெயம் இல்லை, வெளி தோற்றத்தில் ஜெயம், உள்ளான வாழ்க்கையில் தோல்வி. தேவனுக்கு முன்பதாக ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ரகசியமான பாவத்தில் அடிமைப்பட்டு தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர்? அன்புக்குரியவர்களே, தாவீதை உங்கள் கண்களுக்கு முன்பதாக நிறுத்துகின்றேன். தாவீது வெளி தோற்றத்திலே, அவருடைய வாழ்க்கையிலே, ஆரம்ப காலத்திலே அவருடைய இருதயமும் சரி, அவருடைய நினைவுகளும் சரி, தேவன் விரும்பும் வண்ணமாக இருந்தபடியினால் கர்த்தரும் துணை நின்று கோலியாத்தை ஜெயிப்பதற்கு பயன்படுத்தினார். இப்பொழுது வெளி தோற்றத்தில் உள்ள அத்தனை பேரும், பெரியோர், சிறியோர், ஊரார், மக்கள் அத்தனை பேருமே சவுல் கொன்றது ஆயிரம், ஆனால் தாவீது கொன்றதோ பதினாயிரம் என்று புகழ்ந்து சொல்லத்தக்க அளவிற்கு மனுஷருடைய கண்களுக்கு முன்பதாக ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிவிட்டார் தாவீது. ஏனென்றால் கோலியாத்தை மேற்கொண்டாரே. அற்பமான கற்களை வைத்து ஒரு மனிதனை அவ்விடத்திலே சரிந்து விழ செய்து தலையை கொய்து எடுத்து யாராலுமே பண்ண முடியாத ஒரு விஷயத்தை கர்த்தருடைய நாமத்தின் துணையோடு கூட செய்து முடித்தார் ஆரம்ப நாட்களிலே. அவர் அப்பொழுது ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்து விட்டார். மக்கள் அனைவருமே அதனை கண்முன்பதாக கண்டபடியினால் தாவீது ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கையும் ஜெயம் பெற்ற ஒரு மனிதன், அவரோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதனையும் அத்தனை பேரும் புகழ்ந்து பாடி மகிமைப்படுத்தி அவரை தூக்கி வைத்து கொண்டாடத்தக்க அளவிற்கு ஒரு வாழ்க்கை.
சரி, நீங்க வெளித்தோட்டத்துல கோலியாத்தை ஜெயித்துட்டீங்க, ஒரு அசுரனை கொன்றுட்டீங்க, எல்லோருமே பயந்த ஒரு மனுஷனை தகர்த்து எறிந்து விட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அளவிற்கு உங்களுடைய பெயரும் பிரஸ்தாபப்படத்தக்க அளவிற்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. ஆனா அகமான இருதயத்துக்குள்ள சில காலங்கள் தாண்டின பிறகு ஏன் நீங்க தோல்வியை சந்தித்தீங்க? அன்புக்குரியவர்களே, ரெண்டு சாமுவேல் அவ்விடத்திலே பதினொன்றாம் அதிகாரத்தை தியானிக்கின்ற பொழுது, இப்பொழுது தாவீது ரகசியமாக பாவம் செய்து தோல்வியை சந்தித்து விட்டார் அகமான வாழ்க்கையிலே. இவ்வளவு நாட்கள் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை, மேன்மை பெற்ற ஒரு வாழ்க்கை, எல்லோருமே தாவீதை குறித்து மெச்சிக்கொள்ளத்தக்க அளவிற்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கோலியாத்தை ஜெயித்ததினால். ஆனால் இங்கே பத்சேபாளிடத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லையே. அற்பமான ஒரு பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் இச்சை என்கின்ற ஒரு பாவத்தில் வழுவி வீழ்ந்து போய் அடுத்தவர் மனைவி என்று கூட என்கின்ற சிந்தை கூட வராமல், இது பாவம், அநியாயம், துரோகம், இது கொடுமை என்கின்ற எண்ணம் வராமல் ரகசியமாக விழுந்து விட்டீர்களே, தோல்வியை சந்தித்து விட்டீர்களே, இச்சையிலே உங்களால ஜெயிக்க முடியலையே, இச்சை என்கின்ற பாவத்தை ஜெயிக்க முடியலையே. அவ்வளோ பெரிய கோலியாத்தை ஜெயிச்சீங்க கர்த்தருடைய துணையோடு. ஆனா ஏன் தேவனுடைய துணையோடு கூட இச்சை என்கின்ற பாவத்தை ஜெயித்து வெளியே வர முடியல? அநேகர் இன்றைக்கு இப்பேற்பட்ட பாவத்துல இருக்கிறீங்க இல்லையா? அந்த மனுஷன் அந்த பாவத்தை ரகசியமா செய்தார். என் தேவன் ரகசியமா செய்த உடனே விட்டு வைப்பாரா? இல்லைங்க, அனுப்புனாரு நாத்தான்வேல் தீர்க்கதரிசிய, சுட்டி காட்டுறாரு, ரகசியமா நீ பாவம் செஞ்ச, உன்னையே நம்பி உன்னுடைய சாப்பாடை சாப்பிட்டு வளர்ந்த அற்பமான ஒரு ஆட்டை கொன்றது போல ஒரு மா அந்த இடத்துல உரியாவை நீ கொன்று விட்டாயே என்று சொல்லி எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்தி தண்டனையும் கொடுத்து பாவத்தை உணர வைத்து அவ்விடத்திலே தான் அவர் பாடுகின்றார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தை நீங்கள் தியானிக்கிற பொழுது தெரியும். அன்புக்குரியவர்களே, அநேகர் இன்றைக்கு கோலியாத்தை ஜெயிச்சிட்டீங்க, ஆனா பத்சேபாளிடத்துல தோற்று கொண்டிருக்கிறீங்க. ரகசியமா இன்றைக்கு அநேகர் இப்பேற்பட்ட பாவத்துல அடிமைப்பட்டு கிடக்கிறவர்கள் உண்டு. ஏன் நான் சொல்லுகின்றேன், அநேகர் நாங்கள் போதகர்கள், ஊழியம் செய்கின்றவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் கூட இப்பேற்பட்ட இச்சை என்கின்ற பாவத்திலே ரகசியமாக தேவனுக்கு முன்பதாக தோல்வியோடு கூட நிற்கிறவர்கள் அநேகம் உண்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றார். தயவாக மனம் திரும்பி விடுங்கள். அவர் ரகசியமாகவே வைத்து உங்களை அலங்கத்தில் உள்ளே தூக்கி வைத்து கொண்டாடுவார் என்று நினைக்காதிருங்கள். அவர் ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றவர், மறைப்பொருளை வெளிப்படுத்துகின்றவர், வெளிப்படையான தீர்ப்பை கொடுக்கின்றவர். நீங்கள் ரகசியமாக செய்து விட்டீர்கள் என்பதற்காக ரகசியமாகவே வந்து உங்களை தண்டித்து போகிறவர் அல்ல. நீங்கள் அதனை உணர்ந்து மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொல்லி கடைசி மட்டும் நீதியோடு வாழுகிற வரையிலும் அந்த ரகசிய பாவம், அந்த ரகசிய தோல்வி, அந்த ரகசிய இச்சைக்கான அடிமைகள் உங்களை குத்தி கொண்டே இருக்கும். அதுவரையிலும் அவரிடத்திலிருந்து எந்த ஒரு மேன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அன்புக்குரியவர்களே, அநேகர் இன்றைக்கு ஆலயத்துக்கு தவறாம போகிறாங்க, எல்லா ஜெப கூடுகையிலும் பங்கெடுக்கிறாங்க, ஏன் ஆராதனை நடத்துறாங்க, பாடல் பாடுகிறாங்க, போதகம் பண்றாங்க, விசுவாச வீரர்கள் என்று சொல்றாங்க, பல வருட விசுவாசின்னு சொல்றாங்க. ஆனா கோலியாத்தை ஜெயிச்சுட்டு பத்சேபாளிடத்துல தோற்று போன அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு இந்த உலகத்திலே. இப்பொழுதும் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகம் உண்டு இந்த உலகத்திலே. தயவாக மனம் திரும்பி விடுங்க. கோலியாத்தை மட்டும் ஜெயிச்சுட்டு உலகம் பார்க்கிற ஒரு பார்வையில ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தால் போதுமா? அகமான வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டாமா? இருதயத்திலே இருக்கின்ற தோல்வியை ஒப்புக்கொண்டு மனம் திரும்ப வேண்டாமா? ரகசியமாக ஒரு அறைக்குள்ளே அமர்ந்து விட்டு என்னெல்லாம் இன்னைக்கு பார்க்கிறீங்க, என்னெல்லாம் இச்சைகளை பிறப்பிக்கின்ற காரியங்களை பார்க்கிறீங்க. வெளியில வேதத்தை கையில வச்சுட்டு அழகா முக்காடும் போட்டுட்டு, இல்லைன்னா அழகா நம்ம ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, யாரை பார்த்தாலும் ஸ்தோத்திரம் சொல்வது, பிரைஸ் லார்ட் சொல்வது, அவ்வளோ ஒரு தன்னடக்கம், ஒரு அமைதி. ஆனால் ஒரு அகமான ரகசிய அறைக்குள்ளேயே உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்கா? இருளுக்குள்ள இருக்கிறீங்க தானே? பத்சேபாளை இன்னும் ஜெயிக்கல தானே? இன்னும் நீங்க தோற்று கொண்டுதான் இருக்கிறீங்க. கோலியாத்தை மட்டும் ஜெயித்த உடனே நான் ஜெயம் பெற்று விட்டேன், நான் விசுவாசத்தில் வல்லவனாகி விட்டேன், கர்த்தருடைய நாமத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தால் மட்டும் போதாது. நம்பிக்கை மட்டும் போதாதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா நிகழ்வுகளிலும் கர்த்தருடைய தன்மையை வெளிப்படுத்துகிற அனுபவங்கள் இருக்க வேண்டும். அகமான இருதயத்துக்குள் முதலாவது பரிசுத்தம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். எங்கெல்லாம் தோற்று போய் கிடக்குறீங்க? எந்த மொபைல் போன்ல எந்த வீடியோஸை பார்க்கறதுல தோற்று கொண்டிருக்கிறீங்க? எந்த காரியங்களை, எந்த வெப்சைட்ல, எந்த ஒரு வீடியோஸ்ல இன்னைக்கு நீங்க அடிமையாகி தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க? மொபைல் போனை எடுத்த உடனே அது யூடியூபை ஓபன் பண்ணி அந்த குறிப்பிட்ட ஒரு காரியங்களை பார்த்தால் தான் தூக்கம் வருகிறது அநேகம் பேருக்கு. ஒரு குறிப்பிட்ட நபரோட பேசினால் தான் தூக்கம் வருது அநேகருக்கு. ரகசியமாக சில காரியங்களை செய்தால் தான் தூக்கம் வருது அநேகருக்கு. தோற்று கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கும் நீங்க ஜெயத்தை இதுவரை நீங்க பெற்றுக்கொள்ளல. உண்மையான ஜெயமுள்ள வாழ்க்கை இதுவரையிலும் வாழல. ஒப்புக்கொண்டு மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுவீங்க. எவ்வளவு யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. பூமியிலே பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனுமே இல்லை. ஆனால் செய்ததை பிழை உணர்ந்து ஒப்பு கொடுங்க. அன்னைக்கு தாவீது இவ்வாறான பாவங்களை செய்த பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொன்ன மாத்திரத்திலே நான் அப்படி செய்யல, நான் அப்படி செய்யல, அவர் எதிர்த்து நிக்கல, உணர்ந்தாரு. அவர் பண்ணது தப்புன்னு சொல்லி மனம் உணர்ந்துதான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே அந்த காரியங்களை அறிக்கையிட்டு விண்ணப்பம் பண்ணி இருப்பார். என்னை ஈசோப்பினால் கழுவுங்க, நான் அப்பொழுது வெண்மையாவேன், எனக்கு நிலைவரமான ஆவியை தாருங்க, என்னை புதுப்பீங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி மன்றாடி தன்னை ஒப்பு கொடுத்திருப்பார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கோலியாத்தை ஜெயிச்சுட்டு பத்சேபாள் இடத்துல தோற்று போய் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் இப்பொழுது ஒப்பு கொடுங்க, மண்டியிடுங்க. அப்பா, நான் உள்ளான அறைக்குள்ள ரகசியத்துல பாவம் செய்கிறவங்களா அல்ல, உள்ளேயோ வெளியேயோ வெளிச்சத்தின் பிள்ளையாக நான் இருப்பேன். நான் எப்பொழுதுமே ஜெயிப்பேன். அந்த சத்துருவை நான் ஜெயிப்பேன், இச்சையை ஜெயிப்பேன், ரகசிய பாவங்களை ஜெயிப்பேன். நான் தேவனுக்கு முன்பதாக ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை அவருடைய துணையோடு கூட வாழ்வேன். அகமான இருதயத்துல இருக்கின்ற தோல்விகளை நான் இன்று முதல் எடுத்து போட்டு ஜெயத்தோடு கூட வாழ்வதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை நடத்துவார் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ. அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த வேளையிலும் பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன் அப்பா. அநேகர் இன்றைக்கு கோலியாத்தை போன்ற பல பிரச்சனைகளை வெளி தோற்றத்திலே ஜெயித்து விட்டார்கள் உம்முடைய துணையோடு. ஆனால் அகமான வாழ்க்கையிலே பாவத்தை விட முடியல, பாவ சிந்தைகளை விட முடியல, இச்சையை தூண்டுகிற காரியங்களை விட முடியல, ரகசியமான ஒரு அறைக்குள்ளே செய்கின்ற பாவங்களை விட்டுவிட முடியல, ஒரு மனிதன் மீது வைத்திருக்கின்ற இச்சையான எண்ணங்களை விட்டுவிட முடியல, போனுக்கு அடிக்ட் ஆகி அதுல பாக்குற பல காரியங்களை விட்டுவிட முடியல. அப்பா, இந்த ரகசியமான காரியங்களை பிள்ளைகள் இன்றைக்கு தோற்று போய் கிடக்குறாங்க. கோலியாத்தை ஜெயிச்சிட்டாங்க, ஆனா பத்சேபால ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியல. ஒரு யோசேப்பை போல விட்டு ஓடி வருகிற எண்ணம் இன்னும் அநேகருக்குள்ள வரல. பார்த்த உடனே மடியில போய் படுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சிம்சோனை போல நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்பா, பிள்ளைகளை உணர பண்ணுங்க, உணர பண்ணுங்க. ஒவ்வொருடைய இருதயத்துல என் தேவன் அந்த உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. அவங்க பண்ணி கொண்டிருக்கிற எண்ணங்களையும் காரியங்களை வெளிப்படுத்துங்க, சுட்டி காட்டுங்க. தேவனை நீர் கடிந்து கொண்டு அவர்களுடைய இருதயம் உணர்த்தப்பட்டு குத்தப்பட்டு மனசாட்சி நிமித்த கடிந்து கொள்ளப்பட்டு இன்றைக்கு அவர்கள் தங்களை ஒப்புவித்து பத்சேபாளையும் ஜெயித்து வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்குள் ஆண்டவரை எல்லாவற்றிலும் ஜெயத்தோடு கூட செயல்பட தம் பிள்ளைகளுக்கு நீர் உதவி பண்ண வேண்டும் என்று சொல்லியும் கரங்களில் எங்கள் யாவையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.